வணக்கம் மக்களே, இன்றைக்கி ஒரு லஞ்ச் காம்போ பார்க்கலாங்களா? என்ன மெனுன்னு கேட்டிங்கன்னா உங்களுக்கு பிடிச்ச மாதிரி தான். நீங்கள் கேட்ட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் கீரை வடை. இது மட்டும் செய்ய முடியுங்களா? கூட ரெண்டு காயும் சேர்த்து பார்க்கலாங்க. வாங்க, முதல்ல அதுக்கு வடைக்கான பருப்பு ஊற வச்சிடலாம். கடலப்பருப்பு ஒரு முக்கால் அழாக்கு எடுத்துருக்கேங்க. அதே மாதிரி நம்ம உளுத்தம்பருப்பும் எடுத்துக்கணும். உளுத்தம்பருப்பு முக்கால் அழாக்கு எடுத்திருக்கேன். ரெண்டுத்தையும் ஒன்றா கலந்து ஊற வச்சிடலாம், கழுவி ஊற வச்சிடலாம். இன்னைக்கு கொஞ்சம் காயெல்லாம் அரிஞ்சு ரெடியாக வச்சுட்டேங்க. அதனால் நம்ம சீக்கிரம் சமைச்சிடலாம். இது ஒரு 1 hour ஊறட்டோங்க. அதுக்குள்ளே நம்ம காயெல்லாம் செஞ்சுட்டு இதுக்கும் சரியாக இருக்கும். அரிசி ஊற வச்சிடலாங்களா அடுத்து? அப்புறம் இந்த அரிசி டப்பா பற்றி ஒரு சிஸ்டர் கேட்டிருந்தீங்க, அது என்னன்னு பார்த்துடலாமா? அதாவது நாங்கள் வந்து செமி மாடுலர் கிச்சன் தான் பண்ணியிருக்கோம். நாங்களே இது வந்து கார்பெண்டர் வச்சு செஞ்சோங்க. அப்போ எங்களுக்கு தகுந்த மாதிரி இதை நாங்கள் செஞ்சுக்கிட்டோம். அரிசி டப்பா பாருங்கள், இப்படி இழுக்கிற மாதிரி இருக்கும். எடுத்துகிட்டு இங்கே க்ளீனும் பண்ணிக்கலாம். இது வந்து ஸ்டீலுங்க, சேலம் ஸ்டீல் சொல்லுவோம் இல்லைங்களா, அந்த மாதிரி அந்த ஸ்டீலில் நான் எங்கள் பையனே போய் கடையில் உட்காந்து இது மாதிரி செய்ய கொடுத்து ஆர்டர் பண்ணி எடுத்துன்னு வந்தார். இப்படி மூடி தனியாக எடுத்துடலாம். இதில் ஒரு 50 கிலோ வரலாம் அரிசி பிடிக்குங்க. ஒரு நம்ம யூஸ் பண்ணும்போது ஒரு பக்கம் மட்டும் இப்படி திறந்துக்கலாம். இது மாதிரி நாங்கள் கார்பெண்டர்கிட்ட கொடுத்துட்டு தனியாக செஞ்சுக்கிட்டோங்க. வெயிட்டு தாங்குற மாதிரி இது வந்து நாங்கள் இது என்னது என்ன அதுக்கு பேர், ப்ளைவுட்டில் தான் செஞ்சுருக்கோம். இது வெயிட் தாங்குற மாதிரி ப்ளைவுட்டில் தான் பண்ணியிருக்கோங்க. இங்கே வெளியே ஒரே மாதிரி வரணுன்றதுனால இதுக்கெல்லாம் என்ன ஷீட் கொடுத்தோமோ அதே ஷீட் கொடுத்து ஃபினிஷிங் பண்ணியிருக்கோம். இதை வச்சு நம்ம உள்ளே அப்படியே தள்ளிக்கலாம். இந்த ரைஸ் புல்லோட் பற்றி பார்த்தீங்களா? உங்களுக்குலாம் யூஸ்ஃபுல்லாக இருந்தால் லைக் பண்ணுங்கள், மற்றவங்களுக்கு வேணும்னா ஷேர் பண்ணுங்கள். இப்போ வீடு கட்டுறவங்க இதை இங்கே யூஸ் பண்ணிக்கலாம் இந்த ஐடியாவை. இப்போ நம்ம அரிசி ஊற போட்டுலாங்களா? அப்புறம் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு புளி ஊற வச்சுருக்கேங்க. பெரிய நெல்லிக்காய் சைஸ் இல்லைங்களா, அந்த சைஸில் ஒரு புளி கொஞ்சம் புளி ஊற வச்சுருக்கேன். இதையும் கழுவி ஊற வச்சிடலாங்க. நம்ம இன்றைக்கி ரசம் வைக்க போகிறதில்ல, அதனால இதை குழம்புக்கு சரியாக இருக்கும். ரெண்டுத்தையும் கழுவி ஊற வச்சுட்டு வந்துடுறேன். அரிசிலாம் ஊற வச்சுட்டோங்க. இன்றைக்கி என்ன மெனுன்னு பார்த்துடலாமா? நீங்கள் கேட்ட மாதிரி எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு, அப்புறம் வந்து பீர்க்கங்காய் பொரியல், புடலங்காய் புட்டு, சொரா புட்டு மாதிரி சூப்பராக இருக்குங்க. இது தனி வீடியோவோட போட்டிருக்கோம். சொரா புட்டை மிஞ்சும் புடலங்காய் புட்டுன்ட்டு அதுவும் இன்றைக்கி எப்படி செய்யறதுன்னு பார்க்கலாங்க. காரக்குழம்புக்கு இது ரெண்டுமே மேட்சாக இருக்கும். இதில் வந்து நம்ம பீர்க்கங்காய் பொரியல் பண்ணிக்கலாங்க. அதுக்குள்ளே நம்ம புடலங்காவை வேக வச்சிடலாம். புடலங்காய் அரிஞ்சு வச்சுருக்கேன், தோல் சீவி லைட்டாக உப்பு. இதுக்கு குக்கரில் வேக போகிறதுனால தண்ணி கம்மியாக ஊற்றிருக்கேங்க.
இது ஆவி வரட்டுங்க. அதுக்குள்ளே இது தாவா காயுது. சாரி, இதுக்குள்ளே மண் சட்டி காயட்டும். பொரியல் தாங்க, அதனால சும்மா ஒரு அரை ஸ்பூனுக்கு எண்ணெய் ஊற்றிக்கிறேன். இந்த ரைஸ் புல்லோட்டுக்கு மேலே ஒரு சின்னதாக ஒரு இடம் இருந்துச்சுங்க, வேஸ்ட் பண்ண வேணாமே, நான் அதையும் ஒரு கபோர்டு அடிச்சிட்டோம். அங்கே தான் இந்த அஞ்சரை பெட்டி, அப்புறம் முறுக்குழா, இடியாப்ப குழாலாம் வச்சுருக்கேன். கடுகு, உளுத்தம்பருப்பு, காஞ்ச மிளகா தாளிச்சிடலாம். இந்த இதில் தான் காஞ்ச மிளகா, கொஞ்சம் வெங்காயம் போட்டுக்கலாம். பீர்க்கங்காய் தோல் சீவி கட் பண்ணி வச்சுருக்கேங்க. பீர்க்கங்காய் மட்டும் நம்ம எப்பயுமே கட் பண்ணுறதுக்கு முன்னாடி ஒரு சின்ன பீஸ் எடுத்து இப்படி கிள்ளி சாப்பிட்டு பார்க்கணுங்க. இல்லை ஒரு சில காய்கள் வந்து கசப்பாக இருக்கும், ஒரு சில காய்கள் வந்து கசப்பாக இருக்கும். அப்புறம் நம்ம செய்யும் போது ஒரு 3 காய் போடணும் வைங்க, ஒரு காய் கசப்பாக இருந்தால் எல்லாமே வேஸ்ட்டாக போயிடும். அதனால் எத்தனை காய் அரிஞ்சாலுமே அதில் ஒரு சின்ன பீஸ் கட் பண்ணி சாப்பிட்டு பார்த்துட்டு தான் பண்ணணுங்க. அதனாலே நான் என்ன பண்ண மாட்டேன், சாமி கும்பிட்ற அன்னைக்கு பீர்க்கங்காய் செய்ய முடியாது. ஏன்னா நம்ம டேஸ்ட் பண்ணிடுறோங்களா, அதனால் இது லைட்டாக வதங்கட்டும். அப்புறம் வந்து நிறைய பேர் வந்து போன வீடியோ நம்ம வந்து லாங் வீடியோ வந்து நம்ம ஹாஸ்பிட்டலில் இருக்கிற மாதிரி பார்த்துருந்தோம். அது நிறைய பேர் பிடிக்கல, வியூஸ் அகலவு போகலைங்க. இருந்தாலும் அதுக்கு முன்னாடி வீடியோவில் வந்து எனக்கு என்ன ப்ராப்ளம், நான் ஆப்ரேஷன் போக போகிறேன், எனக்காக ப்ரே பண்ணிக்கங்கன்னு சொல்லியிருந்தேன். நிறைய பேர் ப்ரே பண்ணியிருந்தீங்க. அப்புறம் shorts இல் கெட் வெல் சூன் அம்மா அப்படிலாம் பண்ணியிருந்தீங்களே, அவங்களுக்காக தான் இந்த அப்டேட். சும்மா இதை ஒரு கண்டென்ட் வச்சே ஓட்டுறீங்களான்னு நினைக்காதீங்க. நீ நல்லா இருக்கணும் அப்படின்னு எனக்காக வேண்டிக்கிட்ட எல்லாருக்கும் நான் அதோட ரிசல்ட் சொல்லணும் இல்லைங்களா. ஓரளவு இப்போது நல்லாவே ரெக்கவர் ஆகிட்டேங்க. சின்ன சின்ன வேலைகள் நிறையா செய்ய ஆரம்பிச்சிட்டேன். கை இப்போது பரவாயில்லைங்க. காய்கறி கட் பண்ணுறது, வெயிட் தூக்கலை, அப்புறம் சப்பாத்தி தட்டுற மாதிரியான வேலைகள் செய்யலைங்க. மற்றபடி எல்லா வேலைகளும் செய்கிறேன். வெயில்னால தான் கொஞ்சம் டயர்ட் ஆயிடுறேங்க. மற்றபடி நான் நல்லா இருக்கேன். எனக்காக ப்ரே பண்ணிக்கிட்ட எல்லாருக்கும் ரொம்ப ரொம்ப தேங்க்ஸுங்க. இப்போ இந்த காய்க்கு கொஞ்சம் உப்பு போட்டு தண்ணி ஊற்றி வேக வச்சிடலாம். ஒரு விசில் வரட்டுங்க, எடுத்துடலாம். அதுக்குள்ளே இப்போ பீர்க்கங்காய் வெந்தால் கொஞ்சமாக தான் ஆகும். அதனால் கொஞ்சமாக உப்பு போட்டு இதுல நிறையா தண்ணி விடும் இல்லைங்களா, இதை இங்கே வேக வச்சிடலாம். வேகட்டோங்க. அடுத்து நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு பூண்டு உரிச்சு வச்சுட்டேன். கொஞ்சமாக சின்ன வெங்காயம் போட்டிருக்கேங்க. இப்போ கத்திரிக்காய் கட் பண்ணிக்கிட்டோன்னு வைங்க, நம்ம எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பும் தாளிச்சிடலாம். முன்னமே சொன்ன மாதிரி இன்றைக்கி ரசம் வைக்க போகிறது இல்லைங்க. காரக்குழம்புக்கு கொஞ்சம் இதமாக மோர் அடித்து வச்சிடலாம். குண்டு கத்திரிக்காய், முள்ளு கத்திரிக்காய் இருந்தால் டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி இந்த கத்திரிக்காய் தான் கிடச்சிது. இதுவுமே எனக்கு பிடிச்சிருக்கு. சாப்பிட சாப்பிட பிடிக்கும் அப்படின்வாங்களே, அது மாதிரி. புடலங்காய் வெந்துருச்சுங்க, ஆஃப் பண்ணிட்டேன். எந்த ஊரில் இருக்கிறோமோ அந்த ஊராக மாறிடணும், ஆளாக மாறிடணும் இல்லைங்களா. இங்கே இதுதான் கிடைக்குது.
இன்னும் கொஞ்சம் வேகட்டுங்க, தண்ணியும் இருக்குது. நம்ம தண்ணி கம்மியாக ஊற்றினோம்னா சமையலும் சீக்கிரம் ஆகிடும், கேஸும் மிச்சம் ஆகிடுங்க. இப்போ எண்ணெய் கத்திரிக்காய் குழம்புக்கு வெங்காயம், பூண்டு, கருவேப்பிலை எல்லாம் ரெடியாக இருக்குங்க. தக்காளி மட்டும் அரியணும். நான் ஃப்ரிட்ஜில் எடுத்துன்னு வந்து அரிஞ்சு வச்சிடுறேன். காய் வெந்துருச்சுங்க. தண்ணி கொஞ்சம் சுண்டட்டும். அதுக்குள்ளே நம்ம இந்த பக்கம் வந்து எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு தாளிச்சிடலாம். கார குழம்புக்கெலாம் நல்லெண்ணெய் தான் சூப்பராக இருக்கும். அதனால நல்லெண்ணெய் தாராளமாக ஊற்றிக்கிறேங்க. எண்ணெய் காஞ்சிருச்சுங்க. கடுகு வெந்தயம் போட்டுக்கலாம். காரக்குழம்புக்கெலாம் வெந்தயம் எதுக்கு போடுறோன்னா, காரக்குழம்பு சாப்பிட்டா ஒரு சிலருக்கு வயிறு வலிக்கும் இல்லைங்களா, சூடான மாதிரி இருக்கும். வெந்தயம் குளிர்ச்சி, அதனால் போடுறோம். ஒரு மனமும் நல்லாயிருக்கும். சரி, இப்படிலாம் சாப்பிட்டாலும் எனக்கு காரக்குழம்பு சாப்பிட்டாலே வயிறு வலிக்குதுமா அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா விளக்கெண்ணெய் வாங்கி வச்சுக்கோங்க. நம்ம வீட்டில் இருக்க பாருங்க விளக்கெண்ணெய். காரக்குழம்புல ஒரு ஸ்பூன் போட்டுக்கோங்க. டேஸ்ட்டும் நல்லாயிருக்கும், வயிறும் வலிக்காது. கொஞ்சம் பூண்டு முழுசாக உரிச்சு வச்சுருக்கேன். கொஞ்சம் சின்ன வெங்காயம். சின்ன வெங்காயம் மஸ்ட்டுன்னு இல்லைங்க, இன்றைக்கி வீட்டில் இருந்தது, அதனால் அரிஞ்சு போட்டு தோல் உரிச்சு போட்டிருக்கேன். பூண்டு நான் முழுசாக தான் போட்டிருக்கேங்க. முழுசாக போட்டால் தான் இதுக்கு டேஸ்ட் நல்லாயிருக்கும். இடிச்சிட்டோன்னு வைங்க, அதோட ஃப்ளேவர் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்போட ஃப்ளேவரே மாறிடும். வெங்காயம் சின்ன சின்னதாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இது ஒரு கைப்பிடி போட்டுக்கிறேன். நம்ம புடலங்காய் வேக வச்சோம்ல, அதை திறந்து பார்க்கலாமா? காய் வெந்துருச்சுங்க. எனக்கு கொஞ்சம் தண்ணி இருக்குது, சுண்டட்டும், அதுக்கு நான் பற்ற வச்சிடறேன். அப்புறம் குழம்பு கருவேப்பிலை நம்ம அரிஞ்சு வெங்காயம்லாம் ரொம்ப செவக்கணும்னு இல்லைங்க, இப்போ ஃபுல்லாக வறுக்க தான் போகிறோம் நம்ம. அப்புறம் அரிஞ்சு வச்சுருந்தா கத்திரிக்காய் போட்டுக்கலாம். இந்த கத்திரிக்காய் அந்த எண்ணெயிலே வதங்கட்டும். இது தண்ணி ஓரளவு சுண்டிடுச்சுங்க. இப்போ தேங்காய் போட்டு கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். தண்ணி எவ்வளோ கம்மியாக விட்டாலும் வந்துக்கினே இருக்குது பாருங்கள். அந்த காயிலேருந்து கத்திரிக்காய் கலர் மாறுது பாருங்கள். ஒரு 2 நிமிஷம் தான் ஆச்சு. நம்ம இதை அரிஞ்சு வச்சிருந்த தக்காளி, இந்த தக்காளி பார்த்திங்கன்னா சின்ன சின்னதாக 3 எடுத்துருக்கேங்க. நீங்கள் பெருசாக இருந்தால் 1 2 எடுத்துக்கோங்க. நமக்கு இந்த குழம்புக்கு திக்னஸே வெங்காயம் தக்காளியில் தான் வரப்போகுது. அப்புறம் கொஞ்சம் தேங்காய் அரைச்சி லாஸ்ட்டாக ஊற்ற போகிறோம். இதையும் சேர்த்துட்டு குழம்புக்கு தேவையான அளவு உப்பு போட்டுட்டு வதக்கிக்கலாம். இந்த ஸ்டவ்வை கொஞ்சம் ஸ்லோவில் வச்சிடலாம்.
இந்த காய் இறக்கிட்டு நம்ம இதில் புடலங்காய் புட்டுக்கு வதக்கிக்கலாங்க. நம்ம போட்ட வெங்காயம், தக்காளி, கத்திரிக்காயெலாம் எவ்வளோ நல்லா சேர்ந்து வதங்கியிருக்கு பாருங்கள். மொத்தமாக ஒரு 5 நிமிஷம் கூட ஆகலைங்க. இப்போ இதுக்கு நம்ம குழம்புக்கு தேவையான அளவு காரம் போட்டுடலாம். ஆல்ரெடி உப்பு சேர்த்துட்டோம் நம்ம. மஞ்சள் தூள், குழம்பு மிளகாய் தூள் ஒரு 3 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. முன்னே சொல்லிட்டேங்களா, இந்த குழம்பு நம்ம 4 பேர் வரலும் தாராளமாக சாப்பிட்லாம். வெறும் மிளகாய்த்தூள் ஒரு 1/4 ஸ்பூன் போட்டுக்கிறேங்க. எண்ணெயிலே இந்த குழம்பு தூளை ஒரு தடவை கிளறிட்டு தண்ணி ஊற்றிடலாம். இந்த கத்திரிக்காய், இதுக்கு பேர் என்ன, உஜாலா கத்திரிக்காவாங்க. சீக்கிரம் பஞ்சு மாதிரி வெந்துடும். இந்த கடாயில் நம்ம புட்டுக்கு வதக்கிக்கலாம். புடலங்காய் புட்டு பண்ணிடலாங்க வாங்க. இப்போ வந்து நான் கடாயில் 1 ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிருக்கேங்க. புட்டுனாலே பூண்டு தானேங்க, அதனால் நல்லா ஒரு 5-6 பல் பூண்டை குட்டி குட்டியாக நறுக்கி வச்சுருக்கேன், அதை சேர்த்துடலாம். இது எதுவும் தாளிக்க வேணாங்க. பூண்டு போட்டுட்டேன். ஒரு 3 பச்சை மிளகாய் கட் பண்ணி வச்சுருக்கேன், அதையும் சேர்த்துடலாம். அப்போ ஒரு பெருசாக ஒரு பெரிய பெரிய வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கேங்க, அதை ஒரு முக்கால்வாசி சேர்த்துடலாம். ஏன்னா புடலங்காய் சின்னதாக ஒன்று தான் இருக்குங்க, அதுக்கு இந்த வெங்காயம் போதும். இது வேஸ்ட் ஆகாது, நமக்கு கீரை வடைக்கு போட்டுக்கலாம். புட்டுன்றதுனால எண்ணெய் கம்மியாகவே போதுங்க. நம்ம புடலங்காய் வேக வைக்கும் போது கொஞ்சம் உப்பு போட்டிருந்தோம். இப்போ இந்த வெங்காயத்துக்கு கொஞ்சம் உப்பு போட்டுடலாம். இது லைட்டாக வதங்கட்டுங்க. அதுக்குள்ள நம்ம புட்டுக்கு தேவையான ஒரு பவுடர் அரைச்சிடலாம். ட்ரையான மிக்சி ஜாரில் நல்லா ஒரு கை அளவு, ஒரு 1.5 கை அளவு உடச்சக்கடலை சேர்த்துக்கிறேங்க. அப்புறம் இந்த ஏரியாலாம் தான் ரொம்ப அமக்கலமாக இருக்குங்க. உடம்பு சரியில்லாமல் அப்படியே விட்டுட்டோம். அடுத்த வாரத்தில் தான் க்ளீன் பண்ணலான் இருக்கேன். ஒரு 2 லவங்கம், சின்னதாக 2 லவங்கம், சின்ன துண்டு பட்டை. ரொம்ப போட்டுறாதீங்க, இதுக்கு nonveg இல்லை, வெஜ்ஜு புடலங்காய் புட்டுன்றதுனால கொஞ்சமாக போட்டாலே ஃப்ளேவர் அதிகமாக இருக்குங்க. வெங்காயம் வதங்கிடுச்சு. இப்போ நம்ம எடுத்து வேக வச்சு வச்சிருந்த புடலங்காவை போட்டுடலாம்.
இதோடு சேர்ந்து இந்த காயும் வதங்கும், அந்த எண்ணெய் சாரி நீர் பதமும் கொஞ்சம் வத்துங்க. அதுக்குள்ளே இதை பவுட்ரு பண்ணி கொண்டு வந்துடலாம். நம்ம பூண்டு, பச்சை மிளகா, வெங்காயம் சின்ன சின்னதாக அரிஞ்சு வதக்கியிருக்கோம். அதுக்கு தகுந்த உப்பு போட்டிருக்கோங்க. புடலங்காய் வேக வச்ச புடலங்காவும் போட்டு வதக்கிட்டோம். இப்போ நம்ம உடச்சக்கல்ல சின்னதாக ஒரு துண்டு பட்டை, 2 லவங்கம் அரைச்சோம் இல்லைங்களா, அதை இதில் சேர்த்துடலாம். அவ்வளோதாங்க. இது நல்லா கொஞ்சம் ரோஸ்ட் ஆகணும். அது வரல இருந்தால் புட்டு ரெடி ஆகிடும் நமக்கு. இந்த அளவுக்கு புடலங்காக்கு நம்ம நல்லா 2 கை உடச்சக்கல்ல போட்டால் சரியாக இருக்குங்க. ட்ரையாக இருக்குது பாருங்கள், போக போக சேர்ந்து வரும் நமக்கு. நம்ம ஒரு ஸ்பூன் எண்ணெய் ஊற்றிக்கலாம். ஒரு ஒருத்தருக்கு வந்து கொஞ்சம் ரோஸ்ட்டாக இருந்தால் பிடிக்கும். உடச்சக்கல்லன்றதுனால அடி பிடிக்குது பாருங்கள். ஆனால் சூப்பர் செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். ஸ்லோ ஃப்ளேமில், இந்த ஃப்ளேமில் மாற்றிடுறாங்க. இது அடி பெரிய தீன்றதுனால அடி பிடிக்குது. கொஞ்சம் நல்லா வதங்கின பிறகு நம்ம கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு இறக்க வேண்டியது தான். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா வெந்துடுச்சுங்க. நான் பாதியிலே கொஞ்சம் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள் சும்மா எப்படி இருக்குது பாருங்கள். இப்படியே புளி ஊற்றி இறக்கிட்டிங்கன்னா காரக்குழம்பு சூப்பராக இருக்கும். நம்ம இது கொஞ்சம் தேங்காய் அரைச்சி இப்போ ஊற்ற போகிறோம். ரொம்ப தேங்காய் அரைச்சி ஊற்றிட்டோன்னு வைங்க, இது மாதிரி ஆகிடும், குருமா மாதிரி ஆகிடும். சும்மா இதில் ஒரு 2 கை துருவின தேங்காய். அப்புறம் நம்ம ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா புளி, இந்த புளி தண்ணி ஊற்றியே நம்ம இப்போ அதை ஆட்டி கொண்டு வர போகிறோம். அப்புறம் உங்கள் எத்தனை பேர் வீட்டில் வந்து 10th +2 எழுதின பசங்களாக இருக்காங்க? மார்க்ஸ் வந்துச்சா? நல்ல மார்க்ஸாக? எதிர்பார்த்த மார்க்ஸ் கிடைக்கலனாலும் பரவாயில்லைங்க, பசங்களை என்கரேஜ் பண்ணுங்கள். இதுவே அவங்க லைஃப் இல்லை இல்லை. இப்போ எங்கள் வீட்டில் எந்த பசங்களும் எழுதலைங்க. எங்கள் அண்ணன் பையன் மட்டும்தான் எழுதினான். அவன் ISCO syllabus. நம்ம பசங்கள்லாம் அந்த ஸ்டேஜெல்லாம் தாண்டி வந்துட்டாங்கங்க. நாங்களும் அதை கடந்து தான் வந்திருக்கோம். செம்ம டென்ஷனாக இருந்திருக்கோம் இல்லைங்க. பரவாயில்ல, அடுத்தடுத்து வர இதில் நல்லா மார்க்ஸ் எடுப்பாங்க. அவங்கள என்கரேஜ் பண்ணுங்கள். என்ன புட்டு கலர் வேறு மாதிரி இருக்கேன்னு யோசிச்சுட்டே இருந்தேங்க. வேக வைக்கும் போது மஞ்சள் தூள் போட்டிருக்கணும், மறந்துட்டேன். அதனால் இப்போ சேர்த்துடலாம். இந்த புட்டு பார்த்தீங்கன்னா கேரட்டில் பண்ணால் சூப்பராக இருக்கும். அப்புறம் நூக்கல்ல பண்ணால் சூப்பராக இருக்கும். முள்ளங்கியில் கூட பண்ணலாம். திரண்டு வருது பாருங்கள். இன்னும் ஒரு 2 நிமிஷத்தில் கொத்தமல்லி கருவேப்பிலை போட்டு ஆஃப் பண்ணிடலாம். பக்கத்தில் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொதிக்குதுங்க. தேங்காய் அரைச்சிட்டு வந்துட்டேன். தேங்காய் புளி நம்ம எடுத்து வச்சிருந்த புளியை ஒட்டை கரைச்சிட்டோங்க.
இன்னும் கொஞ்சம் தண்ணி ஊற்றிக்கிறேன். அவ்வளோதான். நம்மளோட எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு பார்க்கவே செம்மையாக இருக்குங்களா? இந்த கத்திரிக்காய் நான் சொன்னேன் இல்லைங்களா, சீக்கிரம் வெந்துடும். அதனால ஒரு கொதியில் இதை ஆஃப் பண்ணிடலாம். இந்த தேங்காய் கொஞ்சம் இருக்குங்க, புட்டில் போட்டலாம். மஸ்ட்டு இல்லைங்க, சரி வேஸ்ட்டாக போதேன்னு போட்டுறேன். கொத்தமல்லி குழம்பு கொஞ்சம் கருவேப்பிலை ஃப்ரெஷ்ஷாக போட்டுடலாங்க. அப்புறம் புட்டுக்கும் கொஞ்சம் போட்டுடலாம்.
என்னது?
இந்த கடாயை இங்கே மாற்றிக்கிறேன், கிளறத்துக்கு கொஞ்சம் தூரமாக இருக்குது. கொத்தமல்லி கருவேப்பிலாம் போட்ட பிறகு புட்டு பார்க்கவே சூப்பராக இருக்குங்களா? காரக்குழம்போட வச்சு சாப்பிடும்போது ரச சாதம், தயிர் சாதம் எல்லாத்துக்குமே சூப்பராக இருக்குங்க. இப்போ ஒரு பாத்திரத்தில் எடுத்துடலாம். அவ்வளோதாங்க. 3 குழம்பு 2 காயுமே ஆயிடுச்சு. இன்னும் நமக்கு சாதம் வடிக்கணும், வடை மாவு அரைக்கணும். அதான்
மூணு குழம்பா?
சாரி, ஒரு குழம்பு 2 பொரியல், 3 மெனுவில் 3 ஐட்டம்ஸ் முடிச்சிட்டோம். எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு நல்லா கொச்சிடுச்சுங்க. மேலே எண்ணெய் மிதக்க ஆரம்பிச்சிடுச்சு பாருங்கள். சும்மா கொஞ்சோண்டு வெல்லம் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். தித்திப்பாகவே இருக்காதுங்க. நம்ம சேர்த்துருக்க காரம், உப்பு, புளிப்பெல்லாம் ஒன்று சேர்ந்து வந்து குழம்பே செம்ம டேஸ்ட்டாக இருக்கும். உங்களுக்கு வேணால் மேலே பச்சையாக நல்லெண்ணெய், உங்களுக்கு வேணால் மேலே பச்சையாக நல்லெண்ணெய் ஊற்றிக்கோங்க. நான் இது எண்ணெயே நிறையா இருக்கிறதுனால ஊற்றலை. அவ்வளோதான், குழம்பு ரெடிங்க. இப்போது ஒலை போட்டுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு வந்து வடை மாவு அரைக்கலாம். ஏன்னா வடைப்பருப்பு நம்ம ஊற வச்சு அந்தளவுக்கு இன்னும் டைம் ஆகலைங்க. அதனால் ஒலை போடும் போது வடைப்பருப்பு அரைச்சோன்னா சரியாக இருக்கும். இன்னொரு 5 to 10 minutes ஊறட்டும். நான் இப்போ ஒலை போட்டுறேன். சாதம் வெந்துடுச்சிங்க. காரக்குழம்புன்றதுனால கொஞ்சம் நெட்டாக எடுத்தோம்னா நல்லாயிருக்கும். இப்போ இதை வடிச்சிடலாம். அதுக்குள்ளே இந்த இன்பிட்வீன் கேப்பில் கீரையை கொஞ்சம் கிள்ளி தண்ணியில் போட்டு அலசி வச்சுட்டேன். அப்புறம் கிச்சனையும் க்ளீன் பண்ணிட்டேங்க. இப்போ நம்ம சாதம் வடிச்சிட்டு வரப்பருப்பு ஆட்ட வேண்டியது தான். நம்ம பருப்பு ஊற வச்சுருந்தோம் இல்லைங்களா, நல்லா ஊறிச்சு. இதுக்கு தகுந்த அளவுக்கு 3 பச்சை மிளகா, கொஞ்சம் இஞ்சி எடுத்திருக்கேன். நம்ம ஆல்ரெடி பருப்பு ஊற வச்சு கழுவி தான் ஊற வச்சுருக்கோம். அதனால் இப்போ ஸ்ட்ரைட்டாக அப்படியே எடுத்து போட்டுக்கலாம். தண்ணி இல்லாமல் போடணுங்க. நீங்கள் பச்சை மிளகா நல்லா கடித்து சாப்பிடுவீங்க, உங்களுக்கு பிடிக்கும்னா கீரையோடய அரிஞ்சு போட்டுக்கோங்க. நான் எப்போவுமே அரைச்சிடுவேன், சின்ன வயசுலேருந்தே அதே பழகிடுச்சு. எனக்குமே பச்சை மிளகா வாயில் கடிப்பட்டால் டேஸ்ட்டே மாறிடும். அதனால தான் இந்த தண்ணிலாம் வேஸ்ட் பண்ண மாட்டேன், மாட்டுக்கு ஊற்றிடுவேங்க. அப்பார்ட்மெண்ட்டு மாடுக்கு எப்படி வரும் அப்படின்னா இங்கேருந்து எத்துன்னு போய் ஊற்றுவோம். ஏன்னா நம்ம சாதம் வடிக்கிறதுனால நிறைய கஞ்சி வேஸ்ட் ஆகுதுங்க. ஏன் கீழே ஊற்றணும்? பக்கெட்டில் சேர்த்து வச்சுப்பேன். அப்படியே எடுத்துன்னு போயிட்டு சார் எடுத்துன்னு போயிட்டு அங்கே கோயிலாண்ட நிறையா மாடு இருக்கும், அங்கே வச்சுட்டு வந்துடுவார். ஒரு 4 நாளைக்கு ஒரு தாட்டி அப்படி வச்சுட்டு வந்துடுவோம். கொஞ்சமாக பருப்புன்றதுனால ஒரே ட்ரிப்பாக போட்டுக்கிறேன்.
இப்போ இது அரைக்கிறது தான் இருக்குது டெக்னிக். சும்மா குறை குறைன்னு தான் அரைக்கணும். கை கை வடைக்கு தகுந்த அளவுக்கு உப்பு சேர்த்துடலாங்க. இப்போவே கடலப்பருப்பு வடை கூட இப்படி தாங்க, தண்ணி இல்லாமல் போடணும். அப்போ தான் மசால் வடை குறை குறைன்னு சூப்பராக வரும், மொறு மொறுன்னு. இன்னும் ஒரே ஒரு ஆட்டை ஆட்டிக்கலாம். அடியிலலாம் நல்லா மசிஞ்சிடுச்சு பாருங்கள். இப்போ நம்ம அரைச்ச பருப்பு வரைச்சிடலாங்களா? மேலே தான் குறை குறைன்னு இருக்குது, கீழே பாருங்கள் நல்லா மசிஞ்சிடுச்சு. அப்போ சரி, எடுக்கும் போது ரெண்டுமே ஈவனாக நமக்கு சரியாக இருக்கும். வடை பருப்பு ஆட்டிட்டோங்க. ஒரு பெரிய சைஸ் வெங்காயத்தை சின்ன சின்னதாக நறுக்கி வச்சுருக்கோம், அதை சேர்த்துடலாம். அப்புறம் என்ன கீரை எடுத்து வச்சுருக்கேன், கீரை வடைக்குன்னு கேட்டிங்கன்னா பசலைக்கீரை தாங்க, பாலக்கீரை தான் எடுத்து வச்சுருக்கேன். இது மாதிரி கொஞ்சம் குழ குழன்னு இருக்க கீரை, அதாவது பசலைக்கீரை, பாலக்கீரை, சிறுகீரைலாம் கூட போடலாங்க. அதெல்லாம் ஒரு டேஸ்ட்டு, அதுக்குன்னு ஒரு மனம் இருக்கும் இல்லையா? அதனால் அதை சிறுகீரையை தவிர நம்ம அரைக்கீரை, முளைக்கீரை, அது மாதிரி கீரை சாப்பிடாத குழந்தைங்களுக்கு இந்த மாதிரி எந்த கீரை வேணால் போடலாங்க. நான் கொஞ்சமாக எடுத்துருக்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவு தான், கொஞ்சமாக பருப்பு ஊற வச்சுருக்கிறதுனால ஒரு கைப்பிடி அளவு தான் கீரை எடுத்துருக்கேங்க. இப்போ இதை கட் பண்ணிடணும், சிறுசாக கட் பண்ணி சேர்த்துடலாம். கீரையை நல்லா அரிஞ்சிட்டேங்க பொடியை, அதை சேர்த்துடலாம். என்றைக்குனா ஒரு நாள் கீரை ஒரு கட்டு வாங்கினீங்கன்னா ஒரு பொரியல் பண்ணும்போதோ இல்லை கீரை குழம்பு வைக்கும் போதோ ஒரு கைப்பிடி எடுத்து வச்சு நீங்கள் இந்த மாதிரி செஞ்சு கொடுக்கலாம். முன்னெல்லாம் காஸ்னி கீரை நிறைய கிடச்சி நினச்சிங்க. காஸ்னி கீரை சாப்பிட்டா சுகருக்கு நல்லதுன்னு சொன்னாங்கன்ட்டு அப்போ நிறைய பேர் இந்த காஸ்னி கீரை வாங்கி போண்டா போட்டுன்னு வந்தாங்க. அதை கூட ஒரு நாள் போட்டு பார்க்கலாம். கீரை கிடச்சிதுன்னா வாங்கி போண்டா போட்டு பார்க்கலாம். அவ்வளோதாங்க. நம்ம காரத்துக்கு பச்சை மிளகா போட்டிருந்தோம், இஞ்சி போட்டோம், வெங்காயம் கீரை போட்டு கலந்தாச்சு. இது உங்களுக்கு பூண்டோட ஃப்ளேவர் பிடிக்குன்னா பூண்டு போட்டுக்கோங்க. எனக்கு என்னமோ பூண்டு போட்டு செஞ்சால் ஒரு நாள் இருக்குதே ஒரு 2 பல்லு போடலான்னு போட்டால் அன்றைக்கி அந்த டேஸ்ட்டே பிடிக்கலைங்க. வடைக்கு எப்போவுமே கடலப்பருப்பு வடை, உளுந்து வடை எல்லாத்துக்குமே ஒரு நாள் இஞ்சி பச்சை மிளகாய் மட்டும் போட்டு செஞ்சு பாருங்கள், சூப்பராக இருக்கும். அவ்வளோதாங்க. இப்போ நம்ம வந்து வடை போட வேண்டியது தான். சமையல் ரெடி. எண்ணெய் நல்லா காஞ்சிடுச்சிங்க. வடை போட்டுடலாங்களா? இந்த மாதிரி போட்டால் தான் இந்த வடை நல்லாயிருக்குங்க. மெலிசாக தட்டையாக, மசால் வடை மாதிரி போட முடியாது. நம்ம கொர கொரன்னு அரைச்சிக்கிறதுக்கு அதுக்கும் நல்லா மொறு மொறுன்னு சூப்பராக வரும். இந்த மாதிரி கொஞ்சம் இளம் சிவப்பாக வரும்போதே எடுத்துடலாங்க. ரொம்ப கருக விட்டு சவுக்க விட்டு எடுத்தோன்னு வைங்களேன், கீரையெல்லாம் கருகிடும், அப்புறம் ஒரு மாதிரி கசப்பாக இருக்கும். இன்னொரு ட்ரிப் போட்டுடலாங்களா?
நீங்கள் கேட்ட மெனுவே நான் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு கீரை வடை கேட்டிருந்தீங்க கமெண்ட்ஸில். இன்றைக்கி அதுதான் சமைச்சிருக்கேன். கூட 2 காய் பண்ணியிருக்கேன். என்னென்ன சமைச்சிருக்கேன்னு பார்த்துடலாமா? அப்புறம் பரிமாறுறது அடுத்த shorts இல் பார்க்கலாம். வாங்க என்னென்ன சமைச்சிருக்கோன்னு ஃபினிஷிங் பார்த்துடலாம். பீர்க்கங்காய் தேங்காய் போட்ட பொரியல், அப்புறம் புடலங்காய் புட்டு. இது ரசம் சாதத்துக்கு செம்மையாக இருக்குங்க. சிம்பிளாக மோரை கடைஞ்சி வச்சுட்டேன், தாளிக்கெல்லாம் இல்லைங்க. எப்பயும் போல் சுட சுட சாதம் ரெடியாக இருக்குது. பாலக்கீரை போட்ட கீரை வடை, சுடு கீரை வடை மொறு மொறுன்னு ரெடி ஆயிடுச்சு. அப்புறம் இன்றைய ஸ்பெஷல் எண்ணெய் கத்திரிக்காய் குழம்பு. பார்க்கறதுக்கே செம்மையாக இருக்கு இல்லைங்க. சுட சுட சாதத்தில் நெய் விட்டு பிசைஞ்சு சாப்பிட்டா சும்மா அப்படி இருக்கும். நீங்களும் செய்து பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். அடுத்து என்ன வேணும்னு எனக்கு சொன்னீங்கன்னா நான் எனக்கு தெரிஞ்சால் செய்து காட்டுறேன். Thanks for வாட்சிங். பாய்.